அவனுடைய உண்மையான நிலையை அடைய நீ அவனுடைய ஆடைகளை கழற்ற வேண்டிய அவசியமில்லை. சில பையன்கள் இதை வேடிக்கையாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவன் கற்பனையில் யாராலும் எட்ட முடியாத இடத்தில் அவனுடைய அடக்கப்பட்ட நரம்புகளை தொடும்போது எல்லாமே மாறிவிடும். அவள் சிறிய விஷயங்களை பார்த்து சிரிக்கத் தொடங்குகிறாள். அவள் நீண்ட நேரம் தன் கண்களை நிலையாக வைத்திருக்கிறாள். முன்பு அவள் உணராத விஷயங்களில் உடனடியாக கவனம் செலுத்துகிறாள். இது தற்செயல் நிகழ்வு அல்ல, ஆனால் ஒரு நுட்பமான தந்திரம். இந்த வீடியோவில் ஒரு பெண்ணின் மிகவும் மறைக்கப்பட்ட மற்றும் மிகவும் தடை செய்யப்பட்ட பகுதிகளை எவ்வாறு அடைவது என்பதை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். அந்த மன சுவிட்சுகளை எவ்வாறு இயக்குவது, நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள் என்பதை காட்டாத வழி. ஒரு அப்பாவி உரையாடலை பாலியல் பதற்றமாக மாற்றுவது எப்படி என்பதை இங்கே நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். சில ஆண்கள் இதை மிக எளிதாக செய்கிறார்கள். எனவே உங்கள் சீட் பெல்ட்டை கட்டுங்கள். உங்கள் மூச்சை பிடித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இப்போது எல்லாம் எப்படி தொடங்குகிறது என்பதை கண்டுபிடிக்கப் போகிறீர்கள். ஆனால் நான்காவது படியிலிருந்து இது நான்காவது படி, இது மிகவும் ஆபத்தானது. நீங்கள் திடீரென்று ஒரு அப்பாவி உரையாடலை பாலியல் பதற்றமாக மாற்றும் இடம். முன்னால் இருப்பவருக்கு தெரியாது. அவள் என்ன உணர்கிறாள் என்பது பற்றிய ஒரு படத்தை அவள் மனதில் உருவாக்குகிறீர்கள். அவள் அன்பான கண்களால் உன்னை பார்க்கத் தொடங்குகிறாள். அது ஏன் இவ்வளவு பயனுள்ளதாக இருக்கிறது தெரியுமா? ஏனென்றால் மனம் சங்கத்திற்கு அடிமை. சில குறிப்பிட்ட வார்த்தைகளையும் சில யோசனைகளையும் அவரிடம் சொல்லுங்கள். அவர் தனது மனம் என்னவோடு தொடர்பு படுத்தத் தொடங்குகிறார் என்று அவரிடம் சொல்லுங்கள். அந்த கற்பனை, அந்த உணர்வு சங்கிலி எதிர்வினை மனதில் தொடங்குகிறது. நீங்கள் அவரது மனதில் எந்த வகையான கருப்பொருளையும் வைக்கலாம். அவரது மனம் சுதந்திரம், கிளர்ச்சி அல்லது எந்த ஒரு சாகசத்தின் கற்பனைகளையும் உருவாக்கத் தொடங்கும். அவருடன் தொடர்புடைய எந்த குணங்களின் அடிப்படையில் அவர் உங்களுடன் தன்னை இணைத்துக் கொள்ளத் தொடங்குவார். அவர் ஒருபோதும் வெளிப்படுத்தாத அந்த குணங்கள் அவரது ஆசையை தூண்டும். இப்போது இந்த கண்ணுக்குத் தெரியாத ஆயுதம் ஏன் செயல்படுகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? ஏனென்றால் உண்மையான சக்தி நடைமுறையில் இல்லை, ஆனால் அது வழியை காட்டுகிறது. மேலும் தனது உரையாடல் முறையை நுட்பமாக வைத்திருப்பவர் உரையாடல் எங்கு முடிவடையும் என்பதையும் தீர்மானிக்கிறார். மேலும் இந்த முறைகளின் மிகப்பெரிய அழகு என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அதற்கு எந்த மிகப்பெரிய நம்பிக்கையும் தேவையில்லை. எஃகு போன்ற ஒரு ஈகோ தேவையில்லை. ஆபத்து அல்லது சத்தமில்லை. அது எந்த வகையிலும் தாக்காது. மாறாக அவள் தவறுதலாக கூட செல்ல விரும்பாத அந்த மூலைகளை திறக்கிறது. எனவே இப்போது அத்தகைய தலைப்புகள் என்ன, அத்தகைய பாடங்கள் என்ன என்பதை பற்றி பேசலாம். ஒரு பெண்ணுடன் நீங்கள் நடத்தும் உரையாடல்கள் என்னென்ன? அது மிகவும் அப்பாவித்தனமாக நடக்கும். ஆனால் அது மெதுவாக அவளுடைய மனதை குழப்பி பாலியல் பதற்றத்தை உருவாக்குகிறது. எனவே முக்கியமானது மது மற்றும் விருந்து. அந்த காட்டு இரவுகள், அந்த பானங்கள், ஒரு பெண்ணின் முன் அந்த பைத்தியக்காரத்தனமான விருந்துகள் ஆகியவற்றை நீங்கள் கொண்டு வரும்போது அவளுடைய கவலையற்ற தன்மை, கட்டுப்பாடு இழப்பு மற்றும் அனுமதி ஆகியவற்றுடன் தொடர்புடைய ஒரு மனநிலையை நீங்கள் எப்படியோ எழுப்புகிறீர்கள். மதுவை பற்றி குறிப்பிடுவது அவள் வரம்புகளை கடக்கத் தயாராக இருந்த காலங்களின் நினைவுகளை மீண்டும் கொண்டு வருகிறது. முற்றிலும் கவலையற்ற முறையில், குறிப்பாக செக்ஸ் தொடர்பாக.
இரண்டாவது தலைப்பு பச்சை குத்துதல் மற்றும் துளைத்தல். இது ஒரு தங்கச் சுரங்கம். ஒரு பெண் தன் உடலில் சில மதிப்பெண்களை பெறுவது பற்றி பேசும்போது அவள் தெரிந்தோ தெரியாமலோ மகிழ்ச்சி மற்றும் வலியுடனான தனது உறவை வெளிப்படுத்துகிறாள். இதன் பொருள் அவள் தீர்ப்புக்கு பயப்படவில்லை. அவள் விதிகளை மீறுகிறாள். விளைவு அற்புதமானதாக இருந்தால் ஆழமான உணர்வை மீண்டும் அனுபவிக்க தயாராக இருக்கிறாள். அதை பற்றி பேசுவது அவள் அனுபவிக்க விரும்பும் அவளுடைய ஆழமான பகுதிகளை வெளிப்படுத்துகிறது. யாருடைய அனுமதியையும் கேட்காத அனுபவம். இப்போது மூன்றாவது பயணம் அல்லது துணிச்சலான செயல். குறிப்பாக எந்த திட்டமிடலும் இல்லாமல் திடீரென்று நடக்கும். அதாவது நாம் அங்கு செல்வோம் நண்பரே. அவங்க அதை அனுபவிக்கிறாங்க. அவங்க அந்த இடத்த ஆராயிடுவாங்க. அவங்க ரொம்பவே அப்படித்தான் பேசுவாங்க. அவங்களும் அப்படித்தான் பேசுவாங்க. திடீர்னு ஒரு திட்டம் தீட்டப்பட்டது. அன்றாட வாழ்க்கையிலிருந்து தப்பிக்க தனியா பயணிச்சது பத்தி பேசும்போது அவங்க ரொம்பவே மோசமான சுயத்தோட இணைஞ்சுக்கிறாங்க. அதுதான் அவங்க உண்மையான அடையாளம். நான்காவது தலைப்பு நள்ளிரவுக்கு பிறகு என்ன நடக்குது? நைட் கிளப்லயோ திடீர்னு யாரையாவது சந்திச்சதாலோ இப்படி பேசுற எந்த அந்நியனும் அந்த ராத்திரி அவங்க பசியோட தொடர்புடையது. எப்பவும் இருந்துட்டு இருக்கிற இரவு. இப்போதான் உள்ளுணர்வு மேல ஏறும் நேரம். விதிகள் முடிஞ்சு போச்சு. ஆசைகள் விழிச்சுக்கிட்டு வருது. முந்தைய ராத்திரி பத்தி அவங்க கிட்ட பேசுறது அவங்க தர்க்கத்தை புறக்கணிச்ச மாதிரி. அதனால இந்த எல்லா தலைப்புகளையும் பாருங்க. சரியான நேரத்துல சரியான வழியில பயன்படுத்தினால் எந்த பொண்ணுகிட்டையும் அடக்கி வச்சிருக்கிற ஆசைகளை எழுப்ப முடியும். பாலியல் பதற்றத்தை உருவாக்க முடியும். ஆனா இது ஆரம்பம்தான். முயற்சி செய்யாம வெளிக்காட்டாம வெளிக்காட்டாம இந்த எல்லா விஷயங்களையும் உங்க உரையாடல்ல எப்படி புகுத்தணும்னு நீங்க கத்துக்கும் போதுதான் விளையாட்டு ஆரம்பிக்குது. நீங்க எப்படி அதை எப்படி புகுத்துறீங்க? எப்படி விதைகளை விதைக்கிறீங்க? எப்படி சரியான உணர்வை கண்டுபிடிக்கிறீங்க? எப்படி பின்வாங்குறீங்க? அந்த சரியான தருணத்தை, அந்த சரியான வாய்ப்பை கண்டுபிடிக்கணும். அவரே ஆச்சரியப்பட வைக்கும் ஒன்று. திடீரென்று ஒரு கதவை திறந்து அவன் உன் முன்னால் நடந்து வருவதை பார்ப்பது போல் இருக்கிறது. இப்போது நீ எப்படி செய்ய வேண்டும் என்றால், நீ ஒரு சோபாவில் அமர்ந்திருப்பதாகவும் டிவி இருபுறமும் ஓடுவதாகவும் கற்பனை செய்து கொள். நீ ஒரு டிவி நிகழ்ச்சியை பற்றி பேசுகிறாய். திடீரென்று நீ ஒருவரையொருவர் பார்த்து எதையாவது பார்த்து கொஞ்சம் சிரித்துவிட்டு திடீரென்று இப்படி ஒரு விஷயத்தை கூறுகிறாய். நண்பா, போன வாரம் நான் ஒரு விருந்துக்குச் சென்றேன். அந்த விருந்து மிகவும் சிறப்பாக நடந்தது. அதாவது ஒரு பைத்தியக்காரத்தனமான குடிப்பழக்கம் இருந்ததால் அது மிகவும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. காலையில்தான் எனக்கு நினைவுக்கு வந்தது. என் வாழ்க்கையில் நான் இவ்வளவு குடித்ததில்லை. இப்போது பார், நீ எந்த வித்தியாசத்தையும் ஏற்படுத்தவில்லை. நாங்களும் எதையும் கேட்கவில்லை. நீ ஒரு சிறிய குறிப்பை விட்டுவிட்டாய். அவன் அங்கே இருக்கிறான். அவனுக்கு ஏதாவது சொல்லத் தகுந்தது இருந்தால், அவன் எப்போதாவது இது போன்ற ஒன்றை அனுபவித்திருந்தால் அது தானாகவே தொடங்கும். அவன் முன்பு அந்த விஷயத்தை அனுபவித்திருந்தால் திடீரென்று அவனுக்குள் ஒரு சுதந்திர அலை எழும். ஓ, கவலையற்றவன். அந்த மனநிலை அவனுடையதாகிவிடும். இந்த பேச்சு எல்லாம் அவனுக்குள் ஒரு மனநிலையை எழுப்பியது. அது அவன் இதுவரை உணரவே இல்லை. இங்குதான் வார்த்தைகள் அறுவை சிகிச்சை கருவிகளாகின்றன. பயத்தால் அவற்றை தேர்ந்தெடுக்க முடியாது. நெருக்கம் பற்றி என்னிடம் பேச விரும்பினால் சரியான வார்த்தைகள், ஒப்பனை, காதல் மற்றும் சிறப்பு தருணங்களை பயன்படுத்துங்கள். இந்த வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம்.
நீங்கள் என்ன சொல்ல விரும்பினாலும் அதை தெளிவாகச் சொல்லுங்கள். செக்ஸ், ஆனால் அதை அமைதியுடனும் நம்பிக்கையுடனும் செய்யுங்கள். ஒரு ஆண் தனது ஆசைகளை முழுமையாக அறிந்திருப்பது போலவும் அவர் யாரையும் அனுமதிக்காகச் சார்ந்து இல்லாதது போலவும் சொல்லுங்கள். அருகிலுள்ளவர்களிடம் பேசும்போது உங்கள் குரலை கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள். இது ஒரு பாலியல் கிசுகிசு அல்ல, ஆனால் ஒரு நெருக்கமான குரல். நீங்கள் அவரிடம் ஒரு ரகசியத்தைச் சொல்வது போல் அவர் முழுமையாக கவனம் செலுத்தி நீங்கள் சொல்வதில் கவனம் செலுத்துவார். இது அவரிடம் உங்கள் மீதான கண்ணுக்குத் தெரியாத ஈர்ப்பை அதிகரிக்கும். ஆனால் உண்மையான விஷயம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு உரையாடலை தூய காதலாக மாற்றும் விஷயம். நீங்கள் கேட்கும் சில உண்மையான கேள்விகளின் விளையாட்டு. அவள் அவற்றிற்கு பதிலளிப்பாள். உங்கள் உடலின் ஏதேனும் மறைக்கப்பட்ட பகுதியில் அல்லது கடைசி நேரத்தில் நீங்கள் ஏற்றுக்கொண்ட மிகவும் எதிர்பாராத திட்டத்தில் நீங்கள் எப்போதாவது ஒரு குறி வைத்திருக்கிறீர்களா போன்ற சில அப்பாவி கேள்விகளுடன் தொடங்குங்கள். சிறிது நேரத்திற்குப் பிறகு ஆரம்பத்தில் அவள் சற்று தயக்கத்துடனும் கூச்சத்துடனும் மெதுவாக பதிலளித்ததை நீங்கள் காண்பீர்கள். ஆனால் இப்போது அவளே கேள்விகளை தள்ளிவிடுவாள். பாருங்கள், இது அழுத்தம் அல்ல, கட்டாயம் அல்ல. கவனமாக அமைக்கப்பட்ட சில உணர்ச்சித் தூண்டுதல்கள். நீங்கள் தொடர்பில் எதையும் கட்டாயப்படுத்த மாட்டீர்கள். நீங்கள் ஏதோ நினைவில் வைத்திருப்பது போல் அவருக்கு பதிலளிக்கிறீர்கள். நீங்கள் வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்துவிட்டீர்கள். அதைச் சொல்ல ஏதாவது இருக்கிறது என்பதைக் காட்டும் கதைகள். அதை முகமூடியின் பின்னால் மறைக்கவோ அல்லது ஒழுக்கத்தை பற்றி பேசவோ கூடாது. மிகவும் பண்பட்டவராக நடிக்காதீர்கள். பாருங்கள், நீங்கள் எதையும் செய்ய வேண்டியதில்லை. அவள் கட்டுப்படுத்த முடியாத அந்த இரவுகள். அவள் கட்டுப்பாட்டை மீறிவிட்டாள். மனப்பாடம் செய்ய வேண்டியது அவ்வளவுதான். உரையாடலின் போது அவள் கட்டளையிட்டதும் அவள் உங்களிடம் கேள்விகள் கேட்கும் போதும் அவள் கண்களில் ஒரு பிரகாசம் இருக்கும். அவள் மர்மமான கண்களால் உன்னை பார்க்கத் தொடங்கும் போது அவள் ஒரு சமிக்ஞையை அளிக்கிறாள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இப்போது அவள் மீண்டும் அந்த தருணங்களை அனுபவிக்க விரும்புகிறாள். அந்த அமைதியான காற்றில் பதற்றத்தை நீங்கள் உணரத் தொடங்குவீர்கள். எனவே ஒரு பெண்ணுடன் நெருங்கிப் பழகுவதற்கான குறுக்கு வழி இதுதான். நீங்கள் விரும்பும் பெண்ணுடன் நெருங்கிப் பழக விரும்புகிறீர்கள். ஆனால் எப்படி தொடங்குவது, எப்படி முன்முயற்சி எடுப்பது என்று உங்களுக்கு புரியவில்லை. உங்கள் உரையாடல் நன்றாக இருக்க வேண்டும். அவளுக்கும் மனதில் சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் எப்படி முன்முயற்சி எடுப்பது என்பதுதான் முக்கியம். நீங்கள் அதை சரியான முறையில், சரியான நேரத்தில், சரியான வார்த்தைகளுடன் பயன்படுத்தினால் அது மந்திரம் போல வேலை செய்யும்.